Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிட்டாகிராஃப் ரயில் சிஸ்டம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இப்போ இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன் சக்ஸஸ் பண்ணும்போது ஃபியூச்சரில் என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்பான்ஷன்ஸ் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன அவுட்லே பார்த்துக்கலாம். இப்போ 2025க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரயில்வே பட்ஜெட்டில் 2.62 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து 2.65 லட்சம் கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 442 ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ், அதில் வந்து 183 ரயில் நியூ லைன், 42 கேஜ் கன்வர்ஷன்ஸ், 227 டபுளிங் இதெல்லாம் இருக்குது. இது லென்த் வந்து மாத்திரம் பார்த்தோம்னா 49,323. இதோடைய காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு இவங்க கொடுத்துருக்குறாங்க. டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ல பிளானிங், செலெக்ஷன், எக்ஸிக்யூஷன்ஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நியூ ட்ராக் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5200 கிலோமீட்டருக்கு வித் 5500 கிலோமீட்டர் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு நாளைக்கு அவங்களுடைய ஆவரேஜாக வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணக்கூடியது 15 கிலோமீட்டர்ஸ் பெர் டே வந்து அவங்க நியூ ட்ராக் பண்ணுறாங்க. நியூ ட்ராக்குக்கு டார்கெட் வந்து இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஆனுவல் பேசஞ்சர்ஸ் கேரியிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1000 க்ரோஸ்லேருந்து இப்போ வந்து இன்னும் வந்து 4 to 5 இயர்ஸில் வந்து 800 க்ரோஸ் வந்து ஆனுவலாக வந்து இவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹை ஸ்பீட் ரயில் காரிடருக்கு இவங்க கேபெக்ஸ் அலோகேட் பண்ணியிருக்கிறது 5.1 லட்சம் கோடி அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபினான்ஷியல் இயர் 2026 to 31 அதுக்காக போட்டிருக்கிறாங்க. இதில் 12 காரிடருக்கு வந்து இது பண்ணுறாங்க, ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. 250 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து கிரேட்டர் தன் அதுக்கு மேலே போகணும். இது ஸ்பேனிங் வந்து பார்த்தோம்னாக்க 7200 கிலோமீட்டர். இது வந்து 7200 கிலோமீட்டருக்கு ஸ்பேன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரோலிங் ஸ்டாக்கோட இது வந்து வால்யூம் வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. மேஜர் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணணும், மேஜராக எக்ஸ்போர்ட்டுக்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃப்ரைட் ரோலிங் ஸ்டாக்கோட டிமாண்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா டார்கெட்லாம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. 2030க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃப்ரைட் டிராஃபிக்கை வந்து 27% 45% இன்க்ரீஸ் பண்ணணும்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃப்ரைட்டோட ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி, அதாவது ஹேண்ட்லிங்கோட டார்கெட் வந்து 3600 மெட்ரிக் டன் பெர் ஆனம் அப்படின்னு சொல்லிட்டு 2031க்கு வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும் டார்கெட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கவரேஜ் அதே மாதிரி எல்லா சைடும் கவரேஜ் பண்ணும். PM Gati Shakti, East Coast, West Coast, North South, sub corridor அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணுறோம். இதுக்கு 4200 கிலோமீட்டருக்கு வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் டிமாண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனுவலாக வந்து ஃப்ரைட் டார்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து எவ்வளவு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க 3லேருந்து 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு இன்னும் ஒரு ரீச் ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ஒரு கப்புள் ஆஃப் இயர்ஸ்ல ரீச் ஆயிரும்னு எதிர்பார்க்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஃப்ரைட் ரோலிங் ஸ்டாக்ஸோட இது பார்த்தோம்னா நிறைய இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால ஒரு 35,000லேருந்து 40,000 கோடி ரூபாய்க்கு அதில் பிஸ்னஸ் இருக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. Plus fresh demand and replacement demand அப்படிங்கிறது 30-35 வருஷம் வந்த இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து இங்கே போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஆனுவல் ஃப்ரைட்டோட டார்கெட் வந்து 80% இன்க்ரிமெண்டல் ஆர்டரில் டிமாண்ட் வந்து வேகனுக்கு ஃபார் ஃப்ரைட் வேகன்ஸுக்கே வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரியுது. ஸோ இப்போ வந்து இன்னும் ஒரு 2030 வரைக்குமோ 35 வரைக்குமோ ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறத இதுல ரொம்ப தெளிவா நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இவங்க கிட்ட என்னென்னலாம் ப்ராடக்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த இடத்துலயே நம்ம பார்த்துடலாம். இந்த இதுல நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரோலிங் ஸ்டாக், காம்பனன்ட்ஸ், அதுக்கப்புறம் ship building, bridges and defence. இவங்க ஒரு டைவர்சிஃபைடு பிஸ்னஸ். இப்போ ரயில்வே சிஸ்டம் மாத்திரமே பார்க்கல, ஷிப் பில்டிங் வேற இவங்கள்ட்ட பார்க்குறாங்க, பிரிட்ஜஸ் எல்லாம் வேற கட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிஃபென்ஸுக்கும் இவங்க வந்து சர்வீஸ் பண்றாங்க. இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேசஞ்சர் ரயில் சிஸ்டத்துல இது வந்து ஃப்ரைட் ரயில் சிஸ்டம். இப்போ பேசஞ்சர் ரயில் சிஸ்டத்துல வந்து ரோலிங் ஸ்டாக் இருக்கு, ப்ரொபலேஷன்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, then AMC and maintenance and சர்வீசஸும் இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு டைவர்சிஃபைடா பார்க்குறாங்க, ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒன்று மாத்திரம் இல்லாமல் டைவர்சிஃபைடா பார்க்குறாங்கிறத நம்ம இங்க இருந்து புரிஞ்சுக்க முடியுது. பேசஞ்சர் ரயில் சிஸ்டத்துல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுடைய டார்கெட்டே வந்து இன்னும் 4லேருந்து 5 வருஷத்துக்குள்ள வெயிட் லிஸ்ட் ஃப்ரீ ரயில்வேஸா இருக்கணும் அப்படிங்கிறது இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சு வேலை செய்கிறாங்க. ஸோ இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெயினோட எக்ஸ்பான்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம்னா ஒரு 3000 நியூ ட்ரெயின்ஸுக்கான நெட்ஒர்க் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்னும் 4 to 5 இயர்ஸுக்குள்ள அவங்க கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் இப்போ டார்கெட் வச்சிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்தே பாரத் வந்து இன்னும் 400 வந்தே பாரத் ட்ரெயினுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வந்தே பாரத் வேகனுக்குலாம் வந்து இவங்களும் சரி, ஜூபிட்டர் வேகன் இவங்கெல்லாம் தான் ஒரு மேஜர் கான்ட்ரிபியூட்டரா இருப்பாங்கங்கிறது இருக்கு. இவங்க இருக்கிறாங்கிறது தெரியும். நம்ம போன வருஷமே 2024லயே இது வந்து டீட்டாகிராஃப் வந்து இதை போடும்போது நம்ம ஆனுவல் பார்க்கும்போது அதை லைட்டாக நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இது நம்ம பார்க்குறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக மெட்ரோஸும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 50 சிட்டிஸில் வந்து கவரேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கு? இவங்களுக்கே ஆப்பர்ச்சுனிட்டி. இவங்க டெண்டர் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். அதே மாதிரி அப்கமிங் மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ்லாம் இவங்க கொடுத்துருக்குறாங்க. வரிசையாக எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா 1062 கிலோமீட்டருக்கு ஸ்ட்ரெச் இருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்கு? இவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குன்னா, மெட்ரோ கோச் கான்ட்ராக்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1318க்கு இருக்கு. வேல்யூ 15,000 கோடி. பிப்ரவரி மாதம் 2025லேருந்து செப்டம்பர் மாதம் 25 தான் tender time line. Vande Bharat coach வந்து அலுமினியம் அண்ட் எஸ்எஸ்ல 3200 கோச்சுக்கு இருக்கு. 72,000 கோடி ரூபாய்க்கு பிசினஸ். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் 2025க்கு டெண்டர் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொபலேஷன் சிஸ்டம்ஸ்ல 250, 1250 கோடி ரூபாய்க்கு. இதுவும் பிப்ரவரி டிசம்பர்ல இவங்களுடைய டெண்டர் டைம் லைன் இருக்கு. டிராக்ஷன் MOTORS 2200, அதுக்கு வந்து பார்த்தோம்னா 330 கோடி பிஸ்னஸ். இதுக்கு வந்து டெண்டர் பீரியட் வந்து April 25 to December 25 அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து ஷெட்யூல் பண்ணி க்ளீனாக வச்சிருக்கிறாங்க. ஸோ டெண்டர் போடுவாங்க. யார் அவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அந்தந்த காலகட்டங்களில் நியூஸ் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இப்படி வந்து செக்டார் வந்து இன்னும் வந்து அது வந்து க்ரோத்தில் தான் இருக்கு. அதே மாதிரி அது வந்து டெய்ல் விண்டுன்னு சொல்லுவோம். ஹெட் விண்டு அப்படின்னு சொன்னாக்க கீழே கம்மியாக போகுது, கீழே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. டெய்ல் விண்ட் அப்படின்னு சொன்னால் மேலே இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ இப்போ டெய்ல் விண்ட் செக்டார் அதே சமயத்தில் கம்பெனிக்கும் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் 1538ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 771 அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியுமே மேலே ஏறிட்டு தான் இப்போ கரெக்டிவ்ல இருக்கிறாங்க. ஸோ இப்போ அதனால இதுவும் பார்டருக்கு வந்துட்டாங்க. அதனால நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்பவே நிறைய கரெக்ஷன்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் வந்து 1.45 இருக்கு. அதனால இவங்க வந்து ஹை வாலட்டாலிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஆறு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 5 பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ உங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். 2024 உடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நெட் கேஷ் ஃப்ளோ 493% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் 109% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் அது வந்து பார்த்தோம்னா 536 கோடி ரூபாய்க்கு சப்சிக்வெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது போன தடவையை காட்டிலும் நிறைய பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து 724 அது வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். உங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் 43% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 130% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 119% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 37.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 11% ஆகும், எபிட் மார்ஜின் 12% ஆகும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 7.49% ஆகவும் இருக்கு. இது எல்லாமே மாடரேட்டுன்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம்னாக்க 2024ல 21.3ங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இது பார்த்தோம்னா 2023ல 9.7 தான் வச்சிருக்கிறான். அப்படியே 12 கூடி 21.3ன்னு கூடி இருக்கிறான். சப்சிக்வெண்டா இன்னும் இண்டஸ்ட்ரி க்ரோத் இருக்க போது அதனால இவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதனால இபிஎஸ் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் முடிஞ்சிருச்சு, இனிமே தான் ப்ராஜெக்ட்ஸ் ஓப்பன் ஆக போகுதுன்னா நெக்ஸ்ட் இயருக்கு தான் அது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் அனாலிசிஸ்ட் வந்து 18% வந்து இபிஎஸ் க்ரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 27.5ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 30ஆகவும் இருக்கு. இது 2025க்கு. 2026க்கு என்ன எஸ்டிமேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்கிறதை நம்ம இப்பயே பார்த்து வச்சுக்குவோம். 2026க்கு 37 ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 37ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 46ஆகவும் இருக்கு. இது சப்சிக்வெண்டா 10 பாயிண்ட் கூடுது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 3%, சாரி 30%, ஆமா 10ன்னு வச்சோம்னாக்க 10% 2.7, 10% கிட்டக்க இது வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வருதுங்கிறது ஆக்சுவல் ரிசல்ட்ல தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். கரண்ட் இபிஎஸ் உடைய லெவலில் வந்து அது பெர்ஃபார்மன்சஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்குறோம். இப்போ இவன் Q3 வரைக்கும் கொடுத்துருக்குறான் டிசம்பர் 2024. அப்போ இயர் ஆன் இயருங்கிறது டிசம்பர் 2024 அண்ட் டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 16% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவின்யூ 4.6% குறைஞ்சு போச்சு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து ரெவின்யூவே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இந்த சைடு ஒரு 80 70ன்னு வச்சோம்னா இந்த 130 கோடி ரூபாய்க்கு ரெவின்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதனால ஒரு 18 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 4.7 அப்படின்னு சொல்லிட்டு குறைவா வந்திருக்கு. அதாவது 4.7. இப்போ ஏற்கனவே வந்து போன குவார்டர்ல 6 எடுத்திருக்கிறாங்க. ரவுண்ட் அப் பண்ணி சொல்லும் போது 6ன்னு எடுத்திருக்கிறாங்க. அப்போ 1.3 வந்து கம்மியா எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த சைடு ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருந்தது திருப்பியும் அதே ஸ்டாக்னேஷன் லெவலுக்குள்ள வந்திருக்கு. அதனால கரெக்ஷன் இனிமே அவங்க கூட எடுத்தால் மாத்திரம்தான் மேல ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கும். இல்லை கூட எடுப்பாங்கங்கிற ஸ்கோப் இருந்தாலும் ட்ரெண்ட் ரிவர்சல் வரும். நம்மளுடைய ஆவரேஜில் நமக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். எவ்வளோ தூரத்துக்கு அதுக்கு ப்ரைஸ் கன்வர்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.64% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 2.65% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே பைக்கும் செல்லுக்கும் நடுவில் பெரிய கேப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம எடுத்திருக்கக்கூடிய புக் வேல்யூ 175ன்னு எடுத்திருக்கிறோம். இது வந்து நம்ம screener.inலேருந்து எடுத்தோம். ஃபேர் ப்ரைஸ் 290. இப்போ ஃபேர் ப்ரைஸுக்கு 2.6 அப்படிங்கிற ரேஷியோ லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 15.6ஆகவும் அதோட ஆவரேஜ் 5.2ஆகவும் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 21.5ஆகவும் அதோட ஆவரேஜ் 5.4ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆவரேஜ் தான் இப்போதைக்கு நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு எஸ்டிமேட்டடா இருக்கு. அப்ப இந்த எஸ்டிமேஷன்ங்கிறது 5.2ல இருந்து 5.4 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இந்த 5.2ஓ 5.4ஓ எடுத்தாங்கன்னா Q3ல எடுத்ததை காட்டிலும் கூட தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா எக்ஸிட் ஆக போறது என்னமோ 5.8 எக்ஸிட் ஆக போகுது. அப்போ 5.8 மேட்ச் பண்ணல அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் சப்சிக்வெண்டா இது வந்து 0.6ஓ 0.4ஓ குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி இந்த ஆவரேஜை மாத்திரமே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து கம்மியாகுது. அப்படி கம்மியாகுது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்ச் மாசத்துக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது, எஸ்டிமேஷன் பண்ணக்கூடியது 21ன்னு எதிர்பார்க்கிறாங்க. இதுவே 50 பைசா எதிர்பார்க்கல, நம்மளுடைய கால்குலேஷன்ல வந்திருக்கு. 50 பைசா கம்மியா இருக்கு. இது 50 பைசா கம்மியா இருக்கு. இந்த இதை வந்து இனிமேல் இவங்க ஆக்சுவல் ரிசல்ட் எவ்வளோ தூரம் வருது, எந்த டயத்துல இவங்களுக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ வரைக்கும் நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஒரு 50 பைசா கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இருக்கு. அதனால கரெக்ஷன் லீட் பண்றாங்களா இல்லை ஆக்சுவல் ரிசல்ட் கூட வருங்கிற மாதிரி ஏதாவது நியூஸ் வந்துட்டு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்க போறாங்களாங்கிறத நம்ம வாட்ச் பண்ணணும். இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி ஃபார்ம் ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இதுல போட்டோம், நம்மளுடைய சார்ட்ல நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஆக்சுவலா நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட், அதாவது நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் மெத்தடில் கிடைக்கக்கூடிய பிரேக் பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 579லேருந்து 698. அதை அவன் உடச்சு போகிறான் அப்படின்னு சொன்னால் க்ரோத் ட்ரெண்டே கரெக்டாக போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாக்க R4 வந்து 2371லேருந்து 2391 அப்படிங்கிற இடத்துல சைக்கிள் எண்ட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா R3 முடிச்சுட்டு R4க்கு முன்னாடி R3க்கும் R4க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 2022 வரைக்கும் போயிட்டு கூட சைக்கிள் எண்ட் ஆகும். இந்த ரெண்டு வேல்யூல எங்க வேணாலும் சைக்கிள் எண்ட் ஆகலாம். இவன் மிட் பாயிண்ட்டுக்கும் கம்மியாக தான் கீழே 1800 வரைக்கும் போயிட்டு இவன் ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்திருக்கிறான். இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்டா இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது குறையுது அப்படின்னு சொன்னாக்க என்னத்துக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த பிபி பிரேக் பாயிண்டான 579ல இருந்து 698ங்கிற பிரைஸ் ரேஞ்சை கீழே கட் பண்ணான்னா சப்போர்ட் 1 400 to 319ங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். ஒன்று பிபியில் சப்போர்ட் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா சப்போர்ட் 1ஆன 400 to 319ங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இப்போ எகைன் திருப்பி இங்கேருந்து வந்துட்டு இவனுக்கு அதிரி புதிரியா மேலே இவ்வளோ தூரம் தொடுற அளவுக்கு க்ரோத் இல்லை அப்படின்னு சொன்னா எகைன் திருப்பி தத்தக்கா புத்தக்கான்னு போகும்போது பாதி தூரத்துக்கு போயிட்டு அவன் வட்ட ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்துட்டு வருவான். நம்ம எனிவே நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரைஸஸை நம்ம வந்து கீழே பார்க்குறோம்னா சப்போர்ட் 1ங்கிறது 400 to 319, BP 579லேருந்து 698, R1 823லேருந்து 962, R2 1103லேருந்து 1285, R3 1456லேருந்து 1674, R4 2371லேருந்து 2391. இதோட மிட் பாயிண்ட் R3 R4ஓட மிட் பாயிண்ட் 2022. இப்போ இது இப்படி இருக்கு. இப்போ டெக்னிக்கலாக என்ன ஃபீஸிபிலிட்டி, எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து மறைச்சிட்டோம். நான் ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி நான் போட்டிருக்கிறேன். இவன் கரெக்டாக இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.618 கட் பண்ணிட்டு ஒரு சின்ன புல்லப் கொடுத்துட்டு அப்படியே கீழே 0.5 கட் பண்ணி 0.380 வந்து நின்றுட்டு இருக்கிறான், 0.382ல நின்றுட்டு இருக்கிறான். இவன் இதோடைய ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது 0.618 அண்ட் 0.78. இதெல்லாம் உடைச்சு இது வந்து ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டானா தான் மேலே உடைச்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைனாக்கா 0.236 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து இது 461க்கான சான்சஸ், அதாவது 0.236க்கான வாய்ப்பு இருக்கு. இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க 3000 வரைக்குமே போட்டிருக்கு. ஆனால் நமக்கு சைக்கிள் வந்து இது வந்து 2300 அந்த ரேஞ்சுக்கு வருது. இபிஎஸ் கூட வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ நான் இதை ஹைட் பண்ணுறேன். இந்த இடத்துல நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆன மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நமக்கு இந்த இடத்துல ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆன மாதிரி நமக்கு வந்து ஒரு இது வருது. நான் இந்த இது வந்து நான் சரியாக செய்கிறேனா இல்லையான்னு தெரியல. ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆன மாதிரி நமக்கு இங்கே வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இந்த இதுக்குள்ள ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. XABCDயில் வந்து போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 1.1.2 1.2 0.618 உடச்சிருச்சுன்னா 1.2. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வரைக்கும் வரோம்னு வச்சுக்கோம். இந்த இடத்துல 1.19 வருது. ரொம்ப எக்ஸாக்டாக போடாட்டி 1.2ன்னு போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 512 அப்படிங்கிற லெவலில் வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது மாதிரியான சூழல் இருக்குது. எனிவே நான் அந்த டெக்னிக்கல்ஸுங்கிறது ரொம்ப ரேர் தான். நமக்கு வந்து நமக்கு இபிஎஸ் பிரகாரம் என்ன நமக்கு கிடைக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.